ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா போபால் பீஜன்ஸோட Brevo Pure. One spoon Brevo Pure வந்து ஃபீடில் மிக்ஸ் பண்ணி நம்ம புறாக்களுக்கு வைக்கும் போது புறாக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மசில் பில்டப் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினான கண்டென்ட் வந்து புரோட்டீன். ஒரு புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசில் பில்டப் பண்ணுறதுக்கு புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரேஸ் டைமில் புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மசில் கண்டென்ட் இருந்தால் தான் ரேஸ் டைமில் வந்து உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் நீங்கள் ரேஸ் டைம்லேயும் சரி ட்ரைனிங் டைம்லேயும் சரி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரூவர் ஈஸ்டோட நீங்கள் கார்லிக் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரெக்ஸ் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு புறாக்களை வைக்கும் போது நல்ல ஒரு மசில் பில்டப் இருக்கும். த்ரூ அவுட் the year இந்த Brevo Pure நம்ம வைக்கிறதுனால புறா வந்து நல்ல கண்டிஷனாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.